எவ்வளோ நாளாலும் சைனிங் போகாது.
ஓகேங்க.
ரெண்டாவது ஒரு 25 இயர்ஸ் 30 இயர்ஸ் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காது.
ஓகேங்கண்ணா.
வுட்டுனா நீங்கள் ரீயூஸ் பண்ண முடியாது. ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது கரையான் பிரச்சனை இருக்குது, வாட்டர் இதாச்சுன்னா வாட்டரில் வந்து ப்ராப்ளம் ஆகும். இது water proof, 100% water proof. உங்களுக்கு வாட்டரில் ப்ராப்ளம் ஆகாது. உங்களுக்கு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் பாக்ஸு ஃபுல்லாகவே ஹைட்ராலிக் சிஸ்டத்தோட பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா டோர் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நம்ம கீழே குமிஞ்சு இல்லை ஓப்பன் பண்ணவே இல்லை, லைட்டாக நீங்கள் டச் பண்ணி விட்டீங்கனாலே ஓப்பன் ஆகிக்கும் ஃபுல்லாக.
ஓகேங்கண்ணா. என்ன மேஜிக்லாம் கட்டுறீங்க? ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேங்க.
அண்ணா, நம்மளோட ஷாப் நேம் லொகேஷன் எங்கண்ணா?
ஷாப் வந்து ஸ்டைலெக்ஸ் டெக்கருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆத்துப்பாலம் டு உக்கடம் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா டிஎன்டிக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம ஷாப். கோயம்புத்தூரில் டிஎன்டிக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. நம்ம என்னண்ணா பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா?
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அலுமினியம் இன்டீரியர் வந்து ஃபுல்லாக நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கேங்க. அலுமினியம் இன்டீரியர் வந்து நீங்கள் என்ன மாடல்ஸ் கேட்குறீங்களோ எல்லா எனி மாடல்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். டிவி யூனிட்டு, வார்ட்ரோஃபு, கிச்சனு எல்லாமே அலுமினியத்தில் பண்ணுறோம். அதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைவுட் மாதிரி இல்லை. ப்ளைவுட்டில் வந்து ஸ்மெல் வரும், கரையானுடைய பிரச்சனை தான் இருக்குது. இதில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படிங்கண்ணா, நம்ம கோயம்புத்தூர்ல மட்டும்தான் பண்றீங்களா எப்படிங்கண்ணா?
இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து நியரஸ்ட் நீங்கள் எங்கே ஒர்க்கு கூப்பிட்டாலும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். அதோடைய டிரான்ஸ்போர்ட் அமௌண்ட் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வரும். இப்போ லாங் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பென்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் மட்டும்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல எப்படிங்கண்ணா?
ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் 500லேருந்து இருக்குங்க. 500, 550 நம்ம போடுற மெட்டீரியல் பொறுத்து, கலர்ஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்றாங்கன்னா அதுக்கு சர்வீஸ் வாரண்டி இல்லை வாரண்டி இதெல்லாம் இருக்குங்களா எப்படிங்கண்ணா?
சர்வீஸ் வாரண்டி வந்து உங்களுக்கு பேஸ்கெட்டு, ஆட்டோ க்ளோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இப்போ வந்து ஹெச்பிஎல் சீட்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் சீட்டுக்கே வாரண்டி கொடுக்குறோம் நம்ம.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாமாங்கண்ணா?
ஓகேங்க. இந்த ஹவுஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் நம்ம இன்டீரியர் கம்ப்ளீட்டாகவே பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிச்சன் ஒர்க் ஃபுல்லாக மாடலர் கிச்சன் பண்ணியிருக்கோம். எல்லாமே அலுமினியம் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜோட யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
பார்க்கறதுக்கு உட்டு மாதிரியே இருக்குங்கண்ணா.
வுட்டு மாதிரியே இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே.
லாங் லைஃப் கிடைக்கும், வாட்டர் ப்ரூஃபு, மெயின்டெனன்ஸ் எதுவுமே இருக்காது, ஸ்மெல் எதுவும் வராது உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல பேஸ்கெட் வந்துடும். ஃபுல்லாகவே எஸ்எஸ் பேஸ்கெட்டு, ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல் இன்டீரியர் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
மேலே நீங்கள் ஸ்லாப் மட்டும் போட்டால் போதும், கிரைனைட்டோ இல்லை டைல் எது போட்டாலும் ஓகே உங்களுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் பாக்ஸு ஃபுல்லாகவே ஹைட்ராலிக் சிஸ்டத்தோட பண்ணியிருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணுறது ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ரெண்டு ஓப்பன் டோர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். இங்கே ஃபுல்லாக சிம்னியை கவர் பண்ணி டபுள் டோர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே சிம்னியை கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சிம்னி இருக்கிற மாதிரியே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோரேஜ். லாஃப்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணி ஹைட்டில் 4 ஃபீட் ஹைட்டுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணி பண்ணியிருக்கோம் லாஃப்ட்டு. இது ஃபுல்லாகவே லாஃப்ட் தான் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாகவே அலுமினியத்தை தான் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்கெட் வந்து ஃபுல்லாக எஸ்எஸ் இல்லாமல் நம்ம இது அலுமினியம் சேனல்லே பேஸ்கெட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலரில் எப்படிங்கண்ணா நம்மளோட சூஸ் பண்ணுறது?
கலர் எனி கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அலுமினியம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வருது. ஃபுல்லாகவே electro coating, water proof, long life கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ அலுமினியம் ஆக்சுவலாக வந்து உட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட்னா?
அலுமினியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைனிங் வந்து அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ நாளாலும் சைனிங் போகாது.
ஓகேங்கண்ணா.
ரெண்டாவது ஒரு 25 இயர்ஸ் 30 இயர்ஸ் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காது.
ஓகேங்கண்ணா.
வுட்டுனா நீங்கள் ரீயூஸ் பண்ண முடியாது. ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது கரையான் பிரச்சனை இருக்குது. வாட்டர் இதாச்சுன்னா வாட்டரில் வந்து ப்ராப்ளம் ஆகும். இது water proof, 100% water proof. உங்களுக்கு வாட்டரில் ப்ராப்ளம் ஆகாது. இந்த சீட்டுக்கே பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓ, இது வாரண்டி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஹெச்பிஎல் ஷீட்டு 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகேண்ணா.
கிளைசிங் நல்லா லுக்காக இருக்கும்.
ஓகே
மேட் ஃபினிஷிங் வேணால் மேட் ஃபினிஷிங் இருக்குது, கிளைசிங் வேணால் கிளைசிங் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக பண்ணியிருக்கு பாருங்கள். ஒர்க்கிங் ஏரியாவும் பண்ணியிருக்கோம். ஒர்க்கிங் ஏரியா சிம்பிளாக பண்ணியிருக்கு. கவர் பண்ணி பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ இந்த அலுமினியம் எல்லாம் இருக்குல்லங்கண்ணா, இப்போ நிறைய கிச்சனில் மேக்ஸிமம் இன்டீரியர் பண்ணால் பெரிய ஒரு காம்ப்ளிகேட் என்னன்னா கரையாகிறது.
ஆமாங்க, கரையாகாது.
இப்போ அதெல்லாம் எப்படிங்கண்ணா?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரையாகிறதுக்கு சான்சஸே இல்லை. நீங்கள் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணீங்கன்னா ஈஸியாக க்ளீன் ஆகிக்கும். ஸ்க்ராட்ச் ஆகாது. பெயிண்டிங் மாதிரி ஸ்க்ராட்ச் ஆகாது. க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸி.
ஈஸி.
சும்மா ஒரு ரஃப் இதில் வந்து வாட்டர் தொட்டு க்ளீன் பண்ணீங்கன்னா ஈஸியாக க்ளீன் ஆகிக்கும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
ம்,
இப்போ இது வந்து ஆக்சுவலாக போடுறப்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் எவ்வளோ லைஃப் லாங் சொல்லியிருந்தீங்கன்னா?
இது நீங்கள் 10 இயர்ஸ் யூஸ் பண்ணாலும் இப்போ என்ன பொசிஷனில் இருக்கோ அதே பொசிஷனில் தான் இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரோட லாக்கு கீழே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லூஸெல்லாம் ஆகும்.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வராது. ஏன்னா இது எல்லாமே சாஃப்ட் க்ளோசர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் வராது உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
க்ளோசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, அது வேறு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணியிருக்கோம். எஸ்எஸ் இதுதான் போடுறோம், ஹிஞ்சஸ். அதனால அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் வராது உங்களுக்கு.
வராது.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் இருக்குல்லங்கண்ணா, எவ்வளோ கலர்ண்ணா இருக்குங்கண்ணா?
ம், கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கலர்ஸ் இருக்கு. அடிஷ்னலாக இப்போ அப்டேட்ல நிறைய கலர்ஸ் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன கலர்ஸ், உடன் சீரிஸ் வேணா உடன் சீரிஸ் போட்டுக்கலாம். பிளைன்ல இருக்கு, ஸ்டோன் மாடல் இருக்கு. லேட்டஸ்ட்டாக நிறைய மாடல் வருது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த அலுமினியத்தில் ஒரு கலர் கிரே கலர் கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் பீல் ஆகி வந்துடும்.
ஆமாங்க.
அந்த மாதிரிலாம் இஷ்யூ இருக்குங்களா?
பவுடர் கோட்டிங் போட்டோம்னா, அலுமினியத்தில் வந்து பவுடர் கோட்டிங் போட்டோம்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்க. இது வந்து எலக்ட்ரோ கோட்டிங்.
இது உங்களுக்கு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் ஆனாலும் இந்த எலக்ட்ரோ கோட்டிங் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே இன்டீரியருக்கு யூஸ் பண்ணுறோம். அதனால வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் எந்த ப்ராப்ளமும் வராது. இதே ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் ஆனாலும் இந்த ஃபினிஷிங் அப்படியே இருக்கும்.
வராது, அப்படி இருக்கும். ஓகேண்ணா.
ஆமாங்க.
இப்போ நம்ம பர்டிகுலர் கிச்சனுக்கு மட்டும் இன்டீரியர் பண்ணி கொடுத்தாலும் பண்ணி கொடுப்பீங்க?
ஆமாம், கிச்சன் இன்டீரியர் பண்ணிக்கலாம், பெட்ரூம் வார்ட்ரோப் பண்ணிக்கலாம், உங்களுக்கு லிவிங் ரூம் பண்ணிக்கலாம், டிவி யூனிட்டு எல்லாமே அலுமினியத்தில் பார்த்தீங்கன்னா உட்டோட லுக்கில் உட்டை விட இதாகவே பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
நல்லா லுக்காகவே இருக்கும் உங்களுக்கு.
நம்ம மொத்தம் என்னென்ன குவாலிட்டி வைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ கோட்டிங்கில் பண்ணுறோம். இதில் வந்து இன்னர் மாடல் இருக்குது, அவுட்டர் மாடல் இருக்குது. உங்களுக்கு மாடல் எப்படி வேணுமோ, டிஃப்ரெண்ட் மாடல் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம அது பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி தந்துடுறோம்.
ஓகே. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ராலிக் சிஸ்டம்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
அதெல்லாம் சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்களா எப்படிங்க?
சர்வீஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன நான் பார்க்க போறேங்கன்னா?
நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துலாங்க. இது ஃபுல்லாகவே கிச்சன் மாடலர் கிச்சன் ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெட்ரூம் இன்டீரியர் அப்படி ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமில் வார்ட்ரோஃபு, கிளாஸு எல்லாமே பண்ணியிருக்கோம். இந்த கிளாஸ் வந்து நம்ம இங்கே மிரர் இங்கே வேணாலும் இங்கே பண்ணிக்கலாம், இல்லை இந்த டோரில் வேணாலும் டோரில் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஆனால் நான் அலுமினியத்தில் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, உட்டு காட்டிட்டு இருக்கீங்கண்ணா.
இல்லை, இது உட்டு கிடையாது உங்களுக்கு. உட்டன் பேட்டர்னில் அலுமினியம். இது கம்ப்ளீட்டாகவே வந்து உங்களுக்கு அலுமினியம்.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்பிஎல் ஷீட்டு, மேட் ஃபினிஷிங்லேயும் இருக்குது, கிளைசிங் ஃபினிஷிங்லேயும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாது, வாட்டர் ப்ரூஃபு. இப்போ நீங்கள் ப்ளைவுட்ல எல்லாம் பண்ணீங்கன்னா பார்த்தா லாங் லைஃப் கிடையாது உங்களுக்கு. ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்ல அந்த கரையான பிரச்சனை இருக்குது, ஸ்மெல் வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இதில் அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னரில் பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக டோர் இன்னரு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகி வரும்போது பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும். உட்டன் பேட்டர்ன்லேயே இருக்கும்.
ஓகேண்ணா. அதான் தூரத்துலேருந்து பார்த்தோம்னா உட்டன் பிளாட் தான்.
நீங்கள் பார்த்தா, ஆமாங்க, நீங்கள் பார்த்தா உட்ல பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ இந்த வார்ட்ரோப்ல பார்த்தீங்கன்னா டோர் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நம்ம கீழே குமிஞ்சு இல்லை ஓப்பன் பண்ணவே இல்லை, லைட்டாக நீங்கள் டச் பண்ணி விட்டீங்கனாலே ஓப்பன் ஆகிக்கும்.
ஓகேங்கண்ணா. ஏன்னா மேஜிக்லாம் கட்டுறீங்க,
ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி ரெண்டு சைடும் நம்ம என்ன மாடல் டைப்பில் வேணுமோ எல்லா மாடலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போ அலுமினியம் இப்போ மாற்றம், நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த வார்ட்ரோப்பே எடுத்துக்கலாம். இது என்ன ஆக்சுவலாக வந்து எனக்கு ஃபியூச்சர்ல எனக்கு இந்த இடத்துக்குள்ள வேண்டாம், இதை வந்து எனக்கு மாற்றி இது பண்ணாலும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஓ, தாராளமாக பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் தான் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் டைப் அப்படியே நம்ம வந்து ஸ்க்ரூ மட்டும் ரிமூவ் பண்ணி வேற எந்த ரூமுக்கு வேணாலும் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ அந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா வேற டைப்ல பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸ் அட்டாச்சோட பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாகவே கிளாஸ் மாடலு, ட்ரெஸ்ஸிங் லைட்டாக தெரிகிற மாதிரி உள்ள பொசிஷனில் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே இன்னர் டைப் தான்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே இன்னர் டைப் தான். நமக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் தான். இந்த பிளைண்ட்ஸ், ரோமன் பிளைண்ட்ஸ், இது நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போத்த ட்ரெண்டு மாடலு.
ஓ
சரிங்களா? சன்லைட் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும் உங்களுக்கு. சன்லைட் ஃபுல்லாகவே அரெஸ்ட் ஆயிரும்.
அடிச்சிட்டாயிரம்.
ஆமாங்க.
இதில் கலர் அந்த கர்டன்ஸ்
கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கு. நம்ம எந்த மாதிரி மாடல் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகேண்ணா.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப் இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் யூனிட் வந்து தனியாக செப்பரேட்டாக பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா உட்டன் பேட்டர்ன்லேயே இருக்கும். ஆனால் உட்டு கிடையாதுங்க, எல்லாமே அலுமினியம் தான்.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம பிவிசியில் வந்து டிஃப்ரெண்ட் டோர் ஒன்று பண்ணுறோம். இந்த டோர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கவர் ஆகி பார்க்கறதுக்கு உட்டன் பேட்டர்ன்லேயே இருக்கும். உங்களுக்கு இன்டீரியர் சம்மந்தமாக எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இந்த மிரர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வரையும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கலாம்.
நம்ம என்ன சைஸ் வேணுமோ, என்ன மாடல் வேணுமோ, என்ன டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வேணுமோ பண்ணிக்கலாம். இது அதே மாதிரி வால் பேனலிங் ஷீட் பண்ணுறோம். இது ஃபுல்லாக வால் பேனலிங் ஷீட்டு.
ஓகேங்கண்ணா,
இந்த ஷீட்டும் நம்ம அட்டாச் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகே.
இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட் ஃபினிஷிங்கில் கலர் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கோம். பார்த்தா உங்களுக்கு மைக்கா ஷீட் மாதிரியே இருக்கும். எதுவுமே மைக்கா ஷீட் கிடையாது. இது அலுமினியம் ப்ரொஃபைலு. ஷீட் வந்து HPL sheet, PVC HPL sheet. உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும். டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லாம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு இது பண்ணிக்கலாம்.
என்ன கேட்டால் அப்படியே பக்கத்தில் வந்து தட்டி பார்த்தா மட்டும்தான் தெரியும் போல.
பட் ஆமாம், இல்லைன்னா உங்களுக்கு மைக்கால உட்ல பண்ண மாதிரியே தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே inner model.
Inner model. Okay ஓகேங்கண்ணா.
ஆமாங்க,
இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி எல்லாம் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே வாரண்டி இருக்குது. இதுக்கு வாரண்டி இருக்குது. கலர்ஸ் சேஞ்ச், என்ன கலர்ஸ் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பெட்ரூமுக்கு ஒவ்வொரு பேட்டர்னில் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெஸ்ஸிங் யூனிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமாக பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து WPC சீட்டு.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு பேனலிங் ஷீட் ஃபுல்லாகவே ஃபுல் மிரர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ட்ராவ்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அலுமினியத்தில் வந்து ட்ராவ்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும்.
இப்போ இன்டீரியர் வைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரங்க மட்டும்தான் வந்து பண்ற மாதிரி இருக்கும்னு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பணக்காரங்க இல்லை, நம்ம மீடியம் பீப்புள் எல்லாமே பண்ணலாங்க. ஏன்னா எங்களுடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருமே பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து உட்ல பண்ணும்போது காஸ்ட் ஜாஸ்தி வரும். பிளைவுட் எல்லாம் பண்ணால் உங்களுக்கு 1300, 1350 அந்த ரேஞ்ச் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸாக கம்மியாக இருக்கும். எல்லாருமே பண்ணக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுக்குறோம். ஒயிட் அண்ட் பிளாக்ல பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா glass, one way glass. One way glass போட்டு நம்ம உள்ள இருக்கிற பொருள் வந்து லைட்டாக மைல்டாக தெரிகிற மாதிரி உள்ள லைட்டிங் போட்டால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். ஒயிட் கலர் ஷீட்டு. இது ஃபுல்லாகவே வந்து அலுமினியம் தான், எதுவுமே வந்து உட்டு கிடையாது.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
ஆனால் பார்க்கறதுக்கு எல்லாமே உட்டன் டைப்பில் இருக்கும்.
அந்த ஃபீல் வந்து உட்டன் ஃபீலே கொடுக்கும்.
உட்டன் ஃபீலே இருக்கும் உங்களுக்கு. ஸ்க்ராச்சஸ் ஆகாது, மெயின்டெனன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட அட்டாச் பண்ணி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது wash basin room. Wash basin வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கிற மாதிரி உட்டன் பேட்டர்ன்லேயே பண்ணியிருக்கோம்.
ஓ இது உட்டுங்களாண்ணா?
உட்டு கிடையாது, அலுமினியம் தாங்க.
ஓ சரி சரி சரிங்கண்ணா. அந்த பேட்டர்ன் வந்து அது வந்துடும்.
இது ஃபுல்லாகவே அலுமினியம் பேட்டர்ன் வந்து உட்டன் பேட்டர்ன். இந்த செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம பண்ணதாங்க.
ஓ சரி சரி சரி. மிரரும் நீங்களே பண்ணுங்களா?
மிரர் எல்லாமே நம்ம இந்த செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம இன்க்ளூட் ஆகி தான் வருங்க உங்களுக்கு.
அது இன்க்ளூட் ஆகி தான் வருங்களா? பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஸ்லைடிங் விண்டோ கவர் பண்ணியிருக்கோம். இதுவும் ஃபுல்லாக அலுமினியம் தான்.
ஓகே
டைனிங் ஏரியா கவர் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்லைடிங் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, அழகான ஒரு இதுங்க இல்லைங்களா?
ஆமாங்க, டைனிங்கோட அட்டாச்சாக நம்ம வந்து உட்காந்து இது பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். விண்டோஸ் இந்த மாதிரி ஸ்லைடிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே அதிகமாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது நியூ ஒர்க் தான். நல்லா ஹெவி குவாலிட்டி.
ஓகேங்கண்ணா.
அலுமினியம் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இது ஃபுல்லாகவே டஃபன் கிளாஸு.
உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே ஸ்லைடிங்கு.
ஓகே, எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குங்களா?
எல்லாமே வாரண்டி இருக்குங்க.
ஓகேங்க. அண்ணா, நம்ம எப்படிங்கண்ணா இன்டீரியர் மட்டும் தான் பண்றீங்களா இல்லை வேற ஏதாவது ஒர்க் பண்றீங்களா?
இல்லை, அலுமினியம் இன்டீரியர் வந்து மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க. அது போக நம்ம வந்து உங்களுக்கு கர்டன் பிளைண்ட்ஸு, மஸ்கிட்டோ நெட்டு இது எல்லாமே பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் ஹவுஸு என்னென்ன ஒர்க்கு தேவைப்படுதோ எல்லாமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மெயின் பண்ணி பண்ணுறது வந்து அலுமினியம் இன்டீரியர் ஒர்க் தான்.
இன்டீரியர் ஒர்க் தான்.
ஆமாம்.
கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டீரியர் தேடிட்டு இருக்கீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பண்ண இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பும் வந்து விசிட் பண்ணி பார்த்தாச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போய் நம்ம சைட்டும் விசிட் பண்ணி பார்த்தாச்சு. ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே வீடியோலையும் தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணுறீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க, கான்டாக்டும் பண்ணுங்க. நம்மளோட Coimbatore Eye வந்து சேனல் பேர் சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம போய் விசிட் பண்ணி பாருங்க.